தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் காங்கோ மக்களாட்சி குடியரசுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். உலக நாடுகளின் வரிசையிலே காங்கோ தேசத்துக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இதனுடைய தலைநகரம் கின்சாசா. இதற்காக இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே பாரத்தோடு ஜெபிப்போம். சுமார் ஒன்பதரை கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே கர்த்தருடைய ரட்சிப்பு உண்டாகும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இத்தேசமானது சுமார் பத்து மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு ஒரு நகர மாகாணமாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாகா மாகாணங்கள் மாவட்டங்களாகவும் மாவட்டங்கள் பிராந்தியங்களாகவும் பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. இங்கு சுமார் எண்பத்தி ஏழு சதவீதம் கிறிஸ்தவர் இருக்கிறார்கள். எட்டு சதவீதம் மதம் இல்லை என்கிறவர்கள் இருக்கிறார்கள். மற்றவர்கள் சிறிது சிறிது இருக்கிறார்கள். இன்றைக்கு இத்தேசத்தின் கர்த்தருடைய ரட்சிப்பு பரிபூர்ணமாய் விளங்கும்படியாய் இன்னைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இத்தேசத்திலே நாட்டுக்குள்ளேயே புரட்சியாளர்களாலும் ருவாண்டாவிலிருந்து வரும் ஆயுதம் தாங்கிய குழுவாலும் காங்கோ குடியரசில் தாக்குதல்கள் தொடர்கின்றன. அலை அடைக்கலம் தேடி முகாம்களில் வாழும் பெண்களுக்கு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இத்தேசம் காக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் தேவ சமூகத்துல பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையானது இத்தேசத்தை மூடிக்கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி காங்கோ குடியரசுக்காக தேவ சமூகத்துல ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுமார் ஒன்பதரை கோடிக்கு அதிகமாயிருக்கிற ஆண்டவரே, இந்த காங்கோ குடியரசுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தை நினைவு கூறும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேசத்திலே ஆண்டவரே எந்த விதத்திலே உள்நாட்டுக்குள்ளே குழப்பங்கள் வராதபடிக்கு, யுத்தங்கள் வராதபடிக்கு, தாக்குதல்கள் வராதபடிக்கு கர்த்தருடைய கரம் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. வீடு இழந்து ஆண்டவரே அடைக்கலம் தேடி இருக்கிற மக்களுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி அங்குள்ள பெண்கள், சிறுவர்கள் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. இந்த காங்கோ குடியரசுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. அப்பா, சுமார் எண்பத்தி ஏழு சதவீதத்துக்கு மேற்பட்டு இருக்கிற கிறிஸ்தவர்கள் உண்மையோடு தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே. திருச்சபைகளிலே எழுப்புதலை தாங்க, வசனத்திலே தேறினவர்களாய், வசனத்தை ஆராய்ந்து அதன்படி நடக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. கள்ள உபதேசம் நுழையாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இங்க உள்ள தெருக்கள் தோறும் பரிசுத்தமாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மெய் தேவனாகிய இயேசுவினிடத்துல பற்றி கொள்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. இந்த காங்கோ குடியரசு முழுவதும் ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. சிறுவர்கள், வாலிபர்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாரும் ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரத்தக்கதாகவும் அவருடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாளிலே காங்கோ குடியரசை நினைவு கூர்ந்து அதை ரட்சித்தருளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.